தமிழக பள்ளிக்கல்வித்துறை என்பது சுய விளம்பரத்திற்காக இயங்கும் துறையாக இன்றைய அரசியல்வாதிகள் மாற்றிவிட்டதாக குற்றச்சாட்டு. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பல மேல்நிலை, உயர்நிலைப் பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்களே இல்லாமல் இயங்கிக் கொண்டிருப்பதாக உதவி தலைமை ஆசிரியர் ஒருவர் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் சோலூர் உதகை அரசு மேல்நிலைப் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றி வரும் வில்சன் என்பவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் இயங்கும் கல்வி நிலையங்களில் அடிப்படை தேவைகள், உள்கட்டமைப்பு, அறிவியல் ஆய்வகங்கள், நூலகங்கள் உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் கடந்த நான்கு ஆண்டுகளாக முடங்கிப் போய் செயல்படாமல் இருப்பதாக குற்றம் சாட்டினார். குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் பல மேல்நிலைப் பள்ளிகள், உயர்நிலைப் பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்களே பணியில் இல்லாத நிலையில் இருப்பதாகவும், மாறாக அலுவலக உதவியாளர்களும் மேலும் பல தகுதியில்லாத ஊழியர்களுமே பொறுப்பு தலைமை ஆசிரியர்களாக பணியில் இருப்பதால் மாணவர்களின் கல்வித்தரம் மிகவும் பாதிப்பதாக குற்றம் சாட்டினார். நீலகிரி மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் கழிப்பிட வசதிகளை அமைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட தொகைகளில் எண்பது விழுக்காடு உயர் அதிகாரிகளாலும் அரசியல்வாதிகளாலும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசு பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் வில்சன் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் மும்மொழிக் கொள்கையை இந்த அரசு எதிர்த்து வரும் நிலையில் நாடாளுமன்றத்தில் ஒரு விதமாகவும் வெளியே வரும்போது ஒரு விதமாக செயல்படுகின்றனர் என்றார்.